சித்தர் கங்காராம் சாமிகள், பிரம்மஸ்ரீ கங்காராம் சாமிகள் ஜீவசமாதி, தமிழ்நாடு வேலூர் ராணிப்பேட்டை அருகில் ஆற்காடிலிருந்து ஆரணி செல்லும் சாலையில் அமைந்துள்ளது. காவல் நிலையம், ஆற்காடு காவல் நிலையம் எதிர்ப்புறம் அமைந்துள்ளது சாமிகளுடைய ஜீவசமாதி. 73ஆம் ஆண்டு குரு பூஜை சிறப்பு காணொளி வழங்கிய ஐயா ஆற்காடு உயர்திரு ஞானவேல் அவர்களுக்கு நன்றி, நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, நலம் நன்மையே. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இந்த குரு பூஜைக்கு உடல் உழைப்பு வழங்கியவர்கள், ஆலோசனை வழங்கியவர்கள், நன்கொடை வழங்கியவர்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி.
சித்தர் கங்காராம் சாமிகள் ஜீவசமாதி ஆற்காடு ஆரணி சாலை, ஆற்காடு காவல் நிலையம் எதிரில் அமைந்துள்ளது. காணொலி வழங்கிய உயர்திரு ஞானவேல் ஐயா அவர்களுக்கு நன்றி, நன்றி.
In YouTuber Siddhar secrets, Chennai Vadapalani. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையே.